மலேசியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் கேங் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
ஆ.
Number one gang, number two, number three, அது பேர் வந்து நம்பர் வச்சு தான் சொல்லுவாங்க. அதில் வந்து தமிழர்கள் தான் ஜாஸ்தி. இந்த கேங் லீடராக இருக்கிறதுல சீனர்களும் எல்லாமே இருக்காங்க, டெவலப் ஆவாங்க. அங்கேயும் தமிழன் தானே இருக்கான். இவன் போனவொடனே அங்கே இருக்க மாட்டான். அந்த காலத்தில் சாராயம் விற்கிறது, கஞ்சா விற்கிறது, இதுதான் இல்லீகல் தொழில். நல்லவர்கள் கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்ப்பாங்க. இப்போ இதில் ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தான் காளி. அடிக்கிறது பஞ்சாயத்து பண்ணுற உடனே போலீஸ் பெரிய தலைவலியாக இருக்குது. அப்போயே அவனை போட்டுடணும்னு முடிவு பண்ணுறாங்க. சின்ன வயசுல இதெல்லாம் வளர்ந்து என்னத்த பண்ண போகுது, இதெல்லாம் இங்கேயே முடிச்சிடலான்னு. அப்புறம் ஒரு காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுறாரு, சரி இதில் சத்திரியன் படத்தில் அப்படி ஒரு சீன் வரும். ரவுடியை அதே தான் காளியோட ஸ்டோ ஸ்டோரி தான் சத்திரியன் படமே, விஜயகாந்த் நடிச்சது.
ம். ஆமா.
அப்புறம் காவல்துறை அதிகாரி ஒருத்தர் இருப்பார்ல, அவர் கூப்பிட்டு உனக்கு வெறி தானடா இருக்குது, வாடா காவல்துறையில் சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி அந்த கதையை மாற்றிருப்பாங்க.
ம்.
கேங்ஸ்டரில் கடைசி வரைக்கும் எவன்டையும் பிரச்சனை பண்ணாமல் எல்லாத்தையுமே உருட்டி ஓட்டினது யாருன்னா ஆஜி மஸ்தான் மட்டும். ஆஜி மஸ்தான்னா எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து அவங்கள வந்து போயிடாமல் உனக்கு என்னடா அவனை நீயே பண்ணுறா போடா. அதனால தான் தாவூத் இப்ராஹிம் வந்து கடைசி வரைக்கும் ஆஜி மஸ்தானை எதுக்கவே இல்லை. எல்லா தாதாவையும் கூப்பிட்டு வச்சு பேசினாருன்னா அவர் மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா அவர் வந்து எதுக்கும் ஆசைப்படாத ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்மளை அழிக்கணும் இல்லை நம்மளை நரித்தனமாக கொல்லணுன்ற எண்ணம் இல்லாதவன்ற மாதிரியான ஒரு தலைவன். அதனால் பாம்பேல அந்த மாதிரி போச்சு. ஆனால் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, காளி வந்து வெளியில் வந்தோடனே நம்பர் எயிட்டுன்னு ஒரு கேங் ஆரம்பித்து பெங்டாங் காளின்னு மாற்றிடாப்புல பேரை. பூரா அந்த தமிழன் பூரா இருக்கான் பாருங்க, வேலைக்கு போனாங்க பல பேரை சேர்த்துறான். சேர்த்து பயங்கர தமிழர்களுக்கு நேமே க பென்டாங் காளியை வச்சு தான்.
அது
பென்டாங் காளியோட குரூப்புனாலே தெரிச்சு சீனை மலைய மலாயக்கார மக்கள் ரவுடிஸ் எல்லாமே தெரிச்சு ஓடுறாங்க.
பதறுவாங்க.
போலீஸ் தெரிக்கிறாங்க, இறங்கி தட்டு தட்டுன்னு தட்டுறாப்புல. எண்பத்தி நாலில் தான் ஆரம்பிக்கிறாப்புல. ஆரம்பித்தா வாழ்க்கையை வந்து எல்லா கேங்ஸ்டர் படத்தில் காட்டுற மாதிரி தான். இந்த தாவூத் இப்ராஹிம்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி யார் வேணும் எவ வேணும் எந்த நடிகையை தூக்கி தூக்கிடுவாங்க. பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, சரக்கு அடிக்கிறாங்க. டப்புன்னு துப்பாக்கி எடுத்துட்டு நாலு தலையை போட்டுறாப்புல. நாலு கேங்ஸ்டர் தலைவன்களே போட்டுறாப்புல. Number one, number two, number three, number four, நாலு கேங் லீடரையும் ஒரே நேரத்தில் முடிச்சிடும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா, வணக்கம்.
மதுரையிலேயே நீங்க பல ரவுடிகளை பத்திலாம் நிறைய பேசி, மதுரையை பத்தியே, மதுரை ஏன்னா நீங்க மதுரைக்காரங்கும் போது மதுரை எப்படி இருந்தது, மதுரையோட ஆரம்பம் இப்ப எல்லாம் பேசியிருக்கீங்க. மலேசியால போயிட்டு ஒரு பத்து நாள் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்க. மலேசியா போயிருக்காரு உமாபதி அப்படின்னா அங்க என்ன பண்ணாரு, அங்க எங்க போனாரு அப்படின்னு கேட்கும் போதா நீங்க எப்படியும் பல ஸ்டோரி எல்லாம் கேட்டு வந்தீங்க. நீ பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க மலேசியால தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி இங்க இருந்து போய் இந்த லோக்கலா டீக்கு ரவுடிசம் பண்ற மாதிரியான ஆட்கள் ஏதாவது இருந்தாங்களா? நம்ம ஊர் ரவுடி அங்க யாராவது இருக்காங்களா? அல்லது வெளியூர் ரவுடி யாராவது வந்து பொழைக்க வந்த இடத்துல குலைக்கண்டா கடிக்க கூடாதுங்கிற மாதிரி கடிச்ச ஆட்கள் யாராவது இருக்காங்களா? அதாவது மலேசியாவை கட்டி ஆண்ட டான்கள் ஏதாவது கதை கேட்டு வந்தீங்களா? யாரை பத்தியாவது?
அதாவது கதை கேட்கறது இல்லை, மலேசியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் கேங் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
ஆ
Number one gang, number two, number three. அது பேர் வந்து நம்பர் வச்சு தான் சொல்லுவாங்க. நம்பர் ஃபோர், நம்பர் ஃபைவ் இப்படி வச்சுருப்பாங்க.
நம்பர் ஃபைவ் கேங் டேஞ்சர் ரொம்ப.
ஃபைவ் டேஞ்சர் அப்படின்னு இருக்கும் இருக்கும் பயங்க. அதில் வந்து தமிழர்கள் தான் ஜாஸ்தி இந்த கேங் லீடராக இருக்கிறதுல. சீனர்களும் எல்லாமே இருக்காங்க. சீனா சீனா கேங் லீடர்ஸும் இருக்காங்க. அதை பற்றி கூட ஒரு அறுபதுகளில் இருந்த ஒரு த பயங்கரமான ஒரு நாயகன் மாதிரி.
ஓ
இப்போ நீங்கள் நாயகன் கதை வந்து பாம்பேயில் நடந்தது மட்டும் கிடையாது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த நாற்பதுகளில் முப்பத்தஞ்சு நாற்பதுகளில் வந்து அப்போ ஒரு டைமு பிரிட்டிஷ்காரன் வந்து இந்தியாவில் இருக்கான் இருக்கான் அப்படிங்கும்போது அவனுடைய முக்கியமான தலைநகரம் எதுனா டெல்லிலாம் கிடையாது.
ம்
டெல்லி இப்போ இந்திய அரசு சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் தான் டெல்லி.
ம்
அதுக்கு முன்னாடி அவனுக்கு முக்கியமான இடம்ன்றதே சென்னை தான். சென்னை, மும்பை, கல்கத்தா மூணு போர்ட்டு தான். ஏன்னா அந்த காலத்தில் போர்ட்டில் வந்து தான் இறங்க முடியும்.
ஆமாம்.
கப்பல் எங்கே வருது, பெரிய நகரங்கள் எங்கே இருக்குன்னு அங்கே வந்து இப்போ சென்னை நகரம் பிரிட்டிஷ்காரன் உருவாக்குன நகரம்.
ம் ம்
அதே மாதிரி மும்பை நகரமும் பிரிட்டிஷ்காரன் உருவாக்குன நகரம் தான். ஆனால் அது இயற்கையான போர்ட்டு.
ம்
அது பிரிட்டிஷ்காரன் உருவாக்குனாலும் அதுக்கு ஒரு பாரம்பரிய வரலாறு இருக்குது.
ம்
தமிழர்கள் அந்த வழியாக வந்து ட்ராவல் பண்ணி எலஃபாண்டான்னு ஒரு கேவ் இருக்குது.
ம்
மும்பை போனீங்கன்னா மும்பையில் பார்க்க வேண்டியது எதுவும் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நடிகர் நடிகைகள் அந்த இது அந்த இது. ஆனால் எலஃபண்டா கேவுக்கு ஒவ்வொருத்தரும் போய் ஆகணும். போட்டில் ஒரு ஒன் ஹவர் போகணும் எலஃபண்டாக்கு. அதில் வந்து அதில் தான் நம்ம தமிழர்கள் வரலாறு இருக்குது.
ஓகே.
முருகனோட சிலை இருக்காங்க. கல் கோ குகை கோவில், குடவரை.
ம்
குடவரை காலத்தில் இப்போ ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் அங்கே போய் அந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. அதற்கான ஆதாரங்கள் இன்னும் இருக்குது. ஆனால் இவங்க பேரை மாற்றி வரலாற்றை திரிச்சு வச்சுருந்தா கூட முருகன் எப்படி அங்கே போவார்?
ம்
வேலோட முருகன் இருப்பார் ஒரு குகைக்குள்ளே. அது எத்தனை அடிக்கு? பத்து அடிக்கு. ஸோ அங்கே போய் தங்கி அங்கேருந்து, அதாவது இங்கே வந்து கேரள கரையோரம் வந்து அப்படியே கிளம்பி நேராக போய் முட்டுனா எலஃபாண்டால தான் முட்ட முடியும். குஜராத் குஜராத் இயற்கையான போர்ட் அந்த காலத்திலே. அங்கேருந்து அடுத்த போர்ட்டு வந்து எலஃபாண்டா, அந்த இது இப்போ மும்பை. அங்கேருந்து ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே போனால் ஒரே நூல் பிடிச்ச மாதிரி. இப்போ குஜராத்தில் வந்து இப்போ முந்திரா போர்ட் இருக்குல்ல, முந்திரா போர்ட்லேருந்து ஒரு கோடு போட்டிங்கன்னா நேர அரபு நாடு தான் இப்படி, புரியுதா?
ம் ஓகே.
அதனால் இந்த ஓரத்துலேயே போய் குஜராத் போர்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக அடிப்பாங்க.
ஒரு
இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி இருக்கிற மும்பை போர்ட்டில் போய் அங்கே எலஃபாண்டாவில் வந்து குகைகள்லாம் இருக்குது, அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக அந்த பக்கம் அடிப்பாங்க. ஸோ இது வந்து அந்த கா அதாவது எப்படின்னா பாண்டியர்களுடைய ரூட், அது ட்ரேட் ரூட்டு. சோழர்களோட ட்ரேட் ரூட் இந்த பக்கம் வருதுல்ல, பாண்டியர்களோட ட்ரேட் ரூட் முத முதல்ல அதுதான்.
ஓகே அந்த
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த காலத்துலேருந்து இந்த மும்பை போர்ட்டுன்றது ஒரு இதாக இருக்குது. அப்புறம் பிரிட்டிஷ்காரன் வரான். இது நல்ல ஒரு இயற்கையான துறைமுகம், அரபு நாடுகளுக்கு பூரா டச் உள்ள இடம்னால அது பயங்கரமாக டெவலப் ஆகுது. அதே மாதிரி பாகிஸ்தானில் கராச்சி இருக்குது. அப்போ அதுவும் நம்ம இந்தியாவோட இருந்ததுனால கராச்சி ஒரு வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி மெயினாக இப்போ பாகிஸ்தானை பிரிஞ்சதுக்கப்புறம் தான் கராச்சி இப்போ பெரிய போர்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி பாம்பே போர்ட்டு தான். இப்போ பாம்பே போர்ட்டில் தான் எல்லா வியாபாரம் நடக்கிறதுனால எல்லா தில்லாலங்கடி வேலையும் அங்கே நடக்கும். வேலை தேடி போகிறோன்னா அந்த போர்ட்டில் போனால் மூட்டை தூக்கி பொழைச்சிக்கலாம் அப்படின்றா.
ம்.
அப்புறம் எழுதி எல்லாமே படிப்பறிவு இல்லாதவன் சில்லற சல்லி பயலுக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ளான சண்டைகள் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது மும்பையில் தாதாக்கள் அதிகமாக எப்படி இந்தியாவில் இருந்தானோ அந்த காலகட்டங்களில் பஞ்சம் வறுமை காரணமாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இது இருபதுகள் இருபதுகளில் நாற்பதுகளில் வந்து கொஞ்சம் நாற்பதுகள் ஐம்பதுகளில் கொஞ்சம் கொஞ்சம் பேர் ஐம்பத்தி ரெண்டு பஞ்சம் அரிசி பஞ்சத்துலலாம் போகிறாங்க.
ஆமா.
இந்த காலகட்டத்தில் தான் இங்கேருந்து இலங்கைக்கு அதே மாதிரி மலேசியாவுக்கெல்லாம் போகிறாங்க தமிழ் மக்கள். ஏன்னா ஒரு வேளை சாப்பாட்டு கூட வழி கிடையாது இங்கே, மகா பஞ்சம்.
ஆ.
அப்போ இங்கே இருக்கிறவன் இருக்கான், வழி இல்லாதவன் போகிறான். கப்பலில் கூப்பிட்றாங்க, வேலைன்றாங்க, மூணு வேளை சோறு போடுறேன்றாங்க, மூணு வேளை கஞ்சி ஊத்துறேன்றாங்க, வேலை தர்றாங்கன்னு சொல்லி தான் தோட்ட வேலைக்கு போனவர்கள். அது எல்லாருமே கிடையாது. நீங்கள் வந்து மலேசியா சிங்கப்பூரில் இருக்கிறவங்க பூராமே தோட்ட வேலைக்கு போனவர்கள் கிடையாது. அது ஒரு காலகட்டத்தில் போனவங்கள் இருக்காங்க.
ம்.
அதற்கு முன்னாடி பூர்வகுடியாக அங்கே இருக்கிறவங்க நிறைய நாட்களாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. பெரிய பெரிய தொழிலதிபர்கள் ஜாம்பவான்களும் இருக்காங்க. எல்லா தரப்பும் இருக்குது. சரியா? அப்போ இந்த தரப்பு இங்கே போகும்போது என்னென்னா வறுமை பஞ்சம் அப்படின்னு போகுது. அந்த காலத்தில் வந்து எல்லா எல்லாமே ரவுடிசம் பரவுன காலம் இந்தியாவில்.
ம்.
குறிப்பாக மும்பையில் தான் ரவுடிசம் போட்டு
நிழல் நிறைய நிழல் தாதாக்கள் நிறைய பேர் உருவானாங்க.
நிறையா பேர் உருவானது மும்பையில். அதுக்கப்புறம் சினிமா ஃபீல்டு அது இதுன்னு வந்துச்சு. ஹிந்தி பெல்ட்டோடைய மையப்பகுதியாக உருவாச்சு. அது பெரிய அளவு பாகிஸ்தான்காரனுக்கும் பாம்பே தான் முக்கியமான இதாக இருந்துச்சு, பிரிட்டிஷ்காரன் காலத்து.
ம்.
அப்புறம் பிரித்ததுக்கப்புறம் தான் பாகிஸ்தான் தனியாக போச்சு, கராச்சி போர்ட் பெருசாச்சு. அப்படி இருக்கும்போது என்னன்னா அதே நேரத்தில் தான் இங்கே மலேசியாலையும் பயங்கரமாக டெவலப் ஆகும். அங்கேயும் தமிழன் தானே இருக்கான். இவன் போனவொடனே அங்கே இருக்க மாட்டான். அந்த காலத்தில் சாராயம் விற்கிறது, கஞ்சா விற்கிறது, இதுதான் இல்லீகல் தொழில். நல்லவர்கள் கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்ப்பாங்க. அங்கே வந்து ஏன்னா மூணு வேளை சாப்பாடு கிடைக்கிது, தங்குறதுக்கு இடம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி தோட்ட வேலைக்கு போனவங்க. இப்போ இதில் ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தான் காளி. காளி முத்து அவர் பேர், காளி கிடையாது.
ஓகே.
அப்போ வந்து அந்த காலத்தில் எல்லா வீட்லேயுமே ஏழு பிள்ளை, எட்டு பிள்ளை, பத்து பன்னெண்டுன்னு இருக்கும். அசால்ட்டாக இருக்கும். எப்படி தான் அவன் பத்து பதினோரு பிள்ளைலாம் பெற்று வளர்த்தாங்கன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறந்தது தான் காளிமுத்து. ஏழு அக் அண்ணன் தம்பி அக்கான்னு இருக்காங்க. அதில் எட்டாவதாக காளி. அதுக்கப்புறம் ஒரு மூணு பிள்ளை பிறகுது. இப்படி இருக்கும்போது குடும்பம் தாங்குமா? என்னத்த கூலி வேலை பார்த்தாலும் சின்ன பிள்ளைங்களை எப்படி சாப்பாடு போட்டு வளர்க்குறது? அவங்க அப்பா வேலை பார்க்குறாரு, அம்மா வேலை பார்க்குறாங்கன்னா அரை வயிறு காவேரி கஞ்சி. இப்படி இருக்கும்போது தான் அந்த காளிமுத்து பிற காளி பிறக்கிறாப்புல பிறந்தோடனே காளிமுத்துன்னு பேர் வச்சு வைக்கிறாங்க. வச்ச உடனே அந்த இப்போ ஏற்கனவே பிறந்த ஏழு, அதுக்கு அடுத்து பிறக்கிறது ஒன்று வருஷத்துக்கு ஒன்றா பிறக்கும்ல, பிறந்தா கூட காளி மாதிரி ஜூட்டு யாருக்குமே இல்லை. சின்ன பிள்ளையிலே பயங்கர சேட்டை வைக்கிறது, போகிறது வர்றது, எவனையா போய் அடிச்சுட்டு வர்றது, தெருவில் அப்படியே போயிட்டுருக்கு. அப்படியே வளர்றாப்புல. சின்ன வயசுலேயே கிரிமினலாக வளர்றாப்புல. ஏழு எட்டு வயசு பத்து வயசுலேயே எவனையா போட்டு அடிக்கிறது, ஏழரையை கூட்டிகிட்டு வர்றது இப்படின்னு இருக்கு. அவங்க வீட்டில் மித்த பிள்ளைங்களாம் அமைதியாக இருக்காங்க, மூத்தவர்கள்லாம் அமைதியாக இருக்காங்க. சிறு வயதிலே குழந்தை தொழிலாளியே வேலைக்கு போகிறாங்க. இந்த பாமாயில் தோட்டம் அந்த தோட்டம்லாம் அப்போ தான் உருவாகுது.
ம்.
வேலைக்கு போகிறாங்க. எதை இப்போ வர்றதை வச்சு கஞ்சி குடிச்சிட்டு ஒரே ஒரு வீட்டுக்குள்ளே குடியிருக்காங்க. இப்போ காளி வந்து சின்ன வயசுலேருந்தே இது பிடிக்கல. இவங்க என்னத்த வேலைக்கு போய் வந்து சம்பாரிச்சிட்டு வந்து கூழ குடிக்கிறாங்க அப்படி.
தினசரியா வர வருமானத்தை வச்சு குடும்பம் ரன் ஆறது பிடிக்கல, ஒரே அடி அடிக்கணும் முடியும்.
ஆமாம், இல்லை அப்படின்னு இப்போ பத்து வயசு பன்னெண்டு வயசுலேயே இருக்க இருந்துக்கிருக்கான். இருந்துகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு சீனை சீன பையன் ஒரு இருபது வயசு அந்த ஏரியாவில் தாதா நம்பர் ஃபோர் கேங் அது பேர்.
ம்.
இந்த number four number one two த்ரீன்னு இருக்குல்ல, நம்பர் ஃபோர் கேங். அந்த ஃபோர் கேங்கில் இருக்கவன் வந்து இவங்க விளாண்டுட்டு கத்திக்கிட்டே கிடக்காங்க ரோட்டில். கத்தினா அவன் நேராக பெரிய ஆள் போல். அவன் வந்து டப்புன்னு காலிகிட்ட வந்து, ஏய் என்னடா இந்த ஏரியாவில் வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க பிடிப்ப சொல்லி அசிங்கமாக வந்துட்டு போடா அப்படின்னு. ஏய் நாங்கள் எங்கள் ஏரியா, நாங்கள் எது வேணாலும் பண்ணுவோம், உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி மலாயில் சொல்லி. இது யா யார்கிட்ட பேசுகிறது தெரியுமா? அவனுக்கு ஒரு இருபது வயசு தான் இருக்கும் போல். அப்போ காளிக்கு வந்து ஒரு பதினாலு வயசு, பதிமூணு வயசு, பதினாலு வயசு.
ம்.
போட்டு அடி அவனை அடித்து மூஞ்சி முறை பேற்று விட்டுறான். யாரை? நம்பர் ஃபோர் கேங்கில் உள்ள ஒரு சீனனை போட்டு அடித்தா அவன் அடிக்கிறான், அவங்க ஏறி அடித்து அவனை ரத்த வெள்ளத்துக்கு மூஞ்சி முறையெல்லாம் பேற்று விட்டுறாங்க.
கேங்கோட முக்கியம்.
அவன் அலறி அடித்து ஓடி போயிடுறான். ஓடி போனோடனே கேங்கில் இன்னொருத்தன் பார்த்துட்டு போய் அவன் தலைவன்ட்ட சொல்கிறான், நம்ம கேங்கில் உள்ளவனை ஒரு சுல்லாம் அடிச்சிட்டான் பொடி பையன் அடிச்சிட்டான்னு. யார் அவன் கூட்டு வாங்கடான்னு கூட்டு வாங்கடான்னா காலியை கூப்பிட்டு போகிறாங்க. பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. தர தரன்னு இழுத்துட்டு போய் தூக்குடா அவனை வண்டியில் தூக்கி போடுறான்னு சொல்லி தூக்கி கொண்டு போய் அவர் முன்னாடி நிறுத்துறாங்க. ஏன் அவன் பேர் என்னடான்னு காளி அப்படின்றேன். தெரியுமாடா நம்பர் கேங்க? அம்மாவுக்கு தெரியும் அப்படின்றேன். சரி இனிமேல் நீ எங்கள் கூட சேர்ந்துக்க போ, பள்ளிக்கூடத்துக்கு போறியான்னா போகிறதில்ல, நின்றுட்டேன்றான். ஏழாவது எட்டாவது ஆறாவது ஏழாவது அந்த மாதிரி ரேஞ்சில் படிக்கும்போது சரி நாளையிலேருந்து நம்ம இதில் சேர்ந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பூரா வழிபறி, திருட்டு, அடிதடி இதில் இறக்கி விட்றாங்க. இறக்குனா அடித்து ஜூட்டாக கிளப்புறான். நீங்கள் இதுதான் வந்து பழைய ரஜினி படம் கமல் படத்தில் எடுத்ததெல்லாம் இந்த காளியோட ஸ்டோரி, அவர் அது இது, அப்புறம் பாம்பேயில் நடந்ததான் நாயகன், அது இதெல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா வந்துடுறாப்புல. வந்தால் ஒரு குறுகிய காலத்திலே போலீஸ் தூக்கிடுறாங்க. ஆறு மாதத்துலேயே
பின் பின்ன பண்றதெல்லாம் கிரைமா இருந்தா போலீஸ்.
டெய்லி கிரைமு, டெய்லி அராஜகம் பண்ணோடனே தூக்கிடுறாங்க. தூக்கி உள்ளே வச்சுறாங்க. சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் வச்சிடுறாங்க, ஜெயிலில் வச்சு அஞ்சு வருஷம் தண்டனை அவனுக்கு.
ஓகே.
பதினாலு வயசில் பிடிச்சிட்டு போனதில் இவன் பண்ண அராஜகத்துக்கும் தாலி அறுக்கிறது, பர்ஸ் அடிச்சுட்டு போகிறது, ரொம்ப அராஜகம், கத்தி குத்து மாதிரி ரொம்ப சில்லறத்தனமாக இருக்கான்னு சொல்லி தூக்கி உள்ளே வச்சு அஞ்சு வருஷம் இவனை தேர்த்தணுன்னு.
ம்.
உள்ளே போய் என்ன பண்ணுறான், அங்கே சீர்திருத்த பள்ளியில் இருக்கவன் அப்புறம் போட்டு அடிக்கிறான். அடிக்கிறது பஞ்சாயத்து பண்ணுறோடனே போலீஸ் பெரிய தலைவலியாக இருக்குது. அப்போயே அவனை போட்டுடணும்னு முடிவு பண்ணுறாங்க. சின்ன வயசுல இதெல்லாம் வளர்ந்து என்னத்த பண்ண போகுது, இதெல்லாம் இங்கேயே முடிச்சிடலான்னு. அப்புறம் ஒரு காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுறாரு, சரி இங்கே நாயகன் படத்தை இதில் சத்திரியன் படத்தில் அப்படி ஒரு சீன் வரும்.
ஓகே.
ரவுடியை அதே தான் காளியோட ஸ்டோ ஸ்டோரி தான் சத்திரியன் படமே, விஜயகாந்த் நடிச்சது.
ம். ஆமா.
அப்புறம் காவல்துறை அதிகாரி ஒருத்தர் இருப்பார்ல, அவரை கூப்பிட்டு உனக்கு வெறி தானடா இருக்குது, வாடா காவல்துறையில் சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி அந்த கதையை மாற்றிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ண உடனே சத்திரியன் வந்து இப்போ போலீஸ் வேலைக்கு சேர்த்து விட்டு எஸ்பி ஆயிடுவார், வேறு மாதிரி ரூட்டு போயிடும்.
ஆமா, ஆமாங்க.
இது அதிலேருந்து அடித்த கதை தான், காளியிலேருந்து. அப்போ என்னன்னா காளி போகிறாப்புல அந்த ஆஃபீஸர் சொல்கிறாரு, தம்பி பாரு, இந்த வயசுலேயே நீ இப்படி பண்ணேன்னா அஞ்சு வருஷம் உனக்கு தண்டனை, நீ போட்டு அடிச்சிட்டு இருந்தேன்னா உன்னை வெளியிலேயே விட மாட்டாங்க, வெளியவே நீ போக முடியாது, இதுக்குள்ளேயே இருந்து நீ இதுக்குள்ளேயே செத்துற வேண்டியதான், நீ அமைதியாக இருந்தேன்னா மட்டும்தான் வெளியே விடுவாங்க, நீ வெளியே போகணும் அப்படின்னா நீ அமைதியாக இருக்கணும். இந்த மாதிரி டெய்லி ஒரு பஞ்சாயத்து கூட்டுறது, எவனையா போட்டு அடிக்கிறேன்ட்டு இருந்தேன்னா உன் வாழ்க்கையை முடிச்சு விட்ருவோம் பார்த்துக்க, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன்னு சொல்லிடுறேன். சரி, நான் அதை வேத வாக்கா எடுத்துட்டு அமைதியாக இருந்தேன். ஒரு வருஷம் அமைதியாக இருந்தோடனே சரி திருந்திட்டான்னு சொல்லி வெளியே விட்டுறாங்க. திருப்பி நேராக நம்பர் ஃபோர் கேங் தலைவனை வந்து பார்க்குறான். வந்துட்டான் அப்படின்னோடனே திருப்பி வேலை கொடுக்குறாங்க.
டாஸ்க் உன்னோட அசைன்மெண்ட் அடுத்து இதுதான், இதை முடிச்சுட்டு வா அப்படின்னு.
இதுதான் அப்படின்னப்ப அப்போ இந்த சி சிறை அனுபவம், காவல்துறை இப்போ போலீஸ் சொன்னது இதெல்லாம் கேட்டுட்டு சரி நம்ம கொஞ்சம் நேக்காக தான் போகணும் போல், காட்டுத்தனமாக போனோம்னா நம்மளை அடித்து இப்போ கொள்ளையடிப்போம், சந்தோஷமாக இருப்போம், அடித்து உள்ளதுக்கு வச்சுருவாங்க, அப்புறம் இதாயிரும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாப்புல கொஞ்சம் வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நெளிவு சுழிவாக போகணுன்றது அப்போ அடி வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியுது. அதுக்கப்புறம் அப்படியே இருந்தால் அப்புறம் இவனுக்கு என்ன அடிமை, அது எல்லா ரவுடிசத்துலேயும் எல்லா கேங்லேயும் வர்றது தான். தலைவன்ட்ட போயிருப்பாங்க, அவனுக்கு உனக்கு முரண்பாடாயிரும். எதுக்கு இவன் சொல்கிறத கேட்குறது, நம்மளே ஒரு கேங் ஆரம்பிப்போம்னு ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வந்துடுறாங்க. இது வந்து பூலாந்தேவியில் ஆரம்பிச்சு எல்லாத்துலேயும் அப்படி தான்.
ஆ.
பூலாந்தேவி புருஷன் இருந்தான், பூலாந்தேவி வந்து கற்பழிச்சு விட்டாங்க, அது வந்து ஒரு ஒரு கேங்கு.
ம். Gang.
அப்புறம் புருஷனுக்கும் அவனுக்கு சண்டை வருது, தாதா அந்த தலைவனுக்கும் அவன் அடித்து போட்டுட்டு பூலாந்தேவியும் சேர்த்துக்கிட்டு இவங்க ஒரு கேங் ஆரம்பித்து அந்த தலைவனை கொள்வாங்க. அதுதான் ரியல் ஸ்டோரியில். அதே மாதிரி எல்லா இதுலேயும் மேக்ஸிமம் கேங்ஸ்டரில் வந்து கேங்ஸ்டரில் கடைசி வரைக்கும் எவன்ட்டையும் பிரச்சனை பண்ணாமல் எல்லாத்தையுமே உருட்டி ஓட்டினது யாருன்னா ஆஜி மஸ்தான் மட்டும்தான்.
ம்.
ஆஜி மஸ்தான் தான் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து அவங்கள வந்து போயிடாமல் உனக்கு என்னடா அவனை நீயே பண்ணுறா படம், சரி பண்ணு, ஏன் ஆசீர்வாதத்தோடு பண்ணு போ, அரவணைச்சு அப்படியே போயிட்டு தனியாக போனாங்கனாலும் அப்படி போயிடுது.
விட்டு அப்படியே விட்டு கொடுத்து அப்படியே அரவணைச்சு அப்படியே உள்ள மெயின்டைன் பண்ணி. ஆ.
அதனால தான் தாவூத் இப்ராஹிம் வந்து கடைசி வரைக்கும் ஆஜி மஸ்தானை எதுக்கவே இல்லை.
புரியுதா உங்களுக்கு? ஹாஜி மஸ்தானை எதுக்கணும், கேங் வார் பண்ணணும்னு ஹாஜி மஸ்தான் சொன்னால் எல்லாருமே கேட்பாங்க. பாம்பேயில் எல்லா தாதாவையும் கூப்பிட்டு வச்சு பேசினார்னா அவர் மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா அவர் வந்து எதுக்கும் ஆசைப்படாத ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்மளை அழிக்கணும் இல்லை நம்மளை நரித்தனமாக கொல்லணுன்ற எண்ணம் இல்லாதவன்ற மாதிரியான ஒரு தலைவன். அதனால் பாம்பேல அந்த மாதிரி போயிடுச்சு. ஆனால் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, காளி வந்து வெளியில் வந்தோடனே நம்பர் எயிட்டுன்னு ஒரு கேங் ஆரம்பித்து பென்டாங் காலின்னு மாற்றிடாப்புல பேரை.
அடைமொழியை வச்சுட்டா அவ்வளோதான், அடையாளமே மாறிடும்.
அடையாளம் மாறி இருந்து பென்டாங்ன்றது அந்த ஒரு ஏரியா ஊர், பென்டாங் காலின்னு.
ஊரு.
பென்டாங் காலின்னே அலறது மலேசியாவே. அடித்து இறங்கி தர தட்டாக தட்டுறாங்க. கஞ்சா, ப்ரௌன் சுகரு, மெத்தடின்னு எல்லாம் இறக்குறாங்க.
ம்.
அங்கே தாய்லாந்தில் இறக்குறாங்க, அங்கேருந்து இறக்குறாங்க, கப்பல்லேருந்து இறக்க, போட்லேருந்து எடுக்க இறக்குறாங்க. கேஎல்ல வருது பூரா. கேஎல் சிட்டியே ஒரு கட்டத்தில் பெண்டாங்காலி கட்டுப்பாட்டுக்கு வந்தது. கேஎல்ல தமிழர்கள் ஏரியா ஃபுல்லாகவே பயங்கரமாக வந்தது. பூரா அந்த தமிழன் பூரா இருக்கான் பாருங்கள், வேலைக்கு போனாங்க அந்த பல பேரை சேர்த்துட்றாப்புல. சேர்த்து பயங்கர தமிழர்களுக்கு நேமே க பெண்டாங்காலியை வச்சு தான் பயப்படுறாங்க. தமிழர்களுக்கு பயப்பட்டாங்க அப்படின்னாலே
என்ன சார், ஆதினா தம்பிடான்னு படத்துல சொல்ற மாதிரி பென்டாங் காளியோட தம்பிடா
பெண்டாங்காலியோட குரூப்புனாலே தெரிச்சு சீன மலைய மலாயக்கார மக்கள் ரவுடிஸ் எல்லாமே தெரிச்சு ஓடுறாங்க.
பதறுவாங்க.
போலீஸ் தெரிக்கிறாங்க. இறங்கி தட்டு தட்டுன்னு தட்டுறாப்புல. எண்பத்தி நாலில் தான் அந்த எண்பத்தி நாலில் தான் ஆரம்பிக்கிறாப்புல. ஆரம்பித்தா வாழ்க்கையை வந்து எல்லா கேங்ஸ்டர் படத்தில் காட்டுற மாதிரி தான். இப்போ தாவூத் இப்ராஹிம்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி யார் வேணும், எவ வேணும், எந்த நடிகையை தூக்கு தூக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபிகரு, போதை, என்னென்ன வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணணுமோ ஃபுல்லாக ஃபாரின் சரக்கு தான். போர்ட்டில் இங்கிலாந்து ஃப்ரான்ஸ்லேருந்து வந்த சரக்கு தான். ஹை காஸ்ட்லி சரக்கு, காஸ்ட்லி ஐட்டம், மற்றெல்லாம் காஸ்ட்லி. அப்படி எல்லாம் கொண்டாடுறாப்புல. வாழ்க்கையை வந்து எங்கேயோ கொண்டு வராப்புல. ஒரு ஆறு வருஷம், எட்டு பத்து வருஷம். அறுபத்தொன்னில் பிறகுறாப்புல. அறுபத்தொன்று எழுபத்தொன்று எண்பத்தி நாலில்
உச்சம், கரியருடைய உச்சத்துல இருக்காரு.
தனி க ஆமாம் உச்சத்துக்கு போகிறாப்புல. இருபத்தி நாலு வயசில் உச்சத்தில் இருக்கார். உச்சத்தில் இருந்தால் போய் போலீஸுக்கே மிரட்டல், எல்லாருக்கும் மிரட்டல். தொடவே பெண்டாங்காலி பக்கத்துலேயே அவன் போக முடியாது. குரூப்பில் எவனையா அடித்தா கூட அவன் காலி, செத்தான். அது போலீஸ்கா போலீஸை காலி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப அட்ராசிட்டியாக போயிட்டே இருக்குது. அப்போ number one gang, number two gang இப்படிலாம் இருப்பாங்கல்ல. இவங்க எல்லாம் அவங்க ஒவ்வொரு பகுதியை இது பண்ணும்போது பெண்டாங்காலி வளர்ந்தோன்னா அவங்களுக்கு பிரச்சனை வருது. அப்போ இந்த புஷ்பா படம் எல்லா படமும் அதுலேருந்து அடித்தது தான். பெண்டாங்காலி கதையில், ஹாஜி மஸ்தான் கதையிலேருந்து அடித்தது தான். எல்லா தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு எல்லா கேங்ஸ்டர் கதையும் அதுலேருந்து அடித்தது தான்.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா இதில் நீங்கள் புஷ்பா படத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா மரக்கடத்தல்காரன் பூரா ஒன்றா சேருவாங்க.
ஆமா, புஷ்பா.
அப்போ ஒரு எம்எல்ஏ இருந்து பேசுவாங்க, யாருக்கு சிண்டிகேட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. நமக்குள்ளே சண்டை போடக்கூடாதுன்னு நீங்கள். அதே மாதிரி பாட்ஷாவில் பார்த்தீங்கன்னா பாட்ஷா ஒரு பக்கம் போவார், ஆண்டனி ஒரு பக்கம் வருவார், எங்கே பார் அங்கே பார் இந்த மாதிரிலாம் பண்ணேன். இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நமக்குள்ளே சண்டை வேணாம், பெண்டாங்காலியை கூப்பிடுங்க பேசுவோம், அவர் ஏரியா அவருக்கு விட்டு கொடுத்துருவோம், கேஎல் சென்ட்ரல் எடுக்கிறாரா அவர் எடுத்துகிட்டு போடுவோம், நம்ம தொழிலை அவங்க ஆட்கள் பாதிக்காமல் இருக்கணும், நம்மளும் அவங்க விஷயத்தை தலையிடாமல் இருக்கணும்.
ம்.
ஒரு பெரிய கூட்டம் போடுறாங்க. அவங்க எல்லாமே வயசில் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு அந்த மாதிரி ஆட்கள், மிகப்பெரிய தாதாக்கள், நம்பர் ஒன் கேங் டூ கேங்லாம் இருக்குது. அப்படி இருக்குது. bentong kali என்ன பண்ணுறாப்புல, அவரை கூப்பிட்றாங்க. வெங்க bentong kali வந்து பூரா ஆர்ம்ஸ் தான், எல்லாம் துப்பாக்கி, லேட்டஸ்ட்டு துப்பாக்கி, ஏகே ஃபார்ட்டி செவன் வரைக்கும் வச்சுருக்காங்க.
ம்.
வச்சுருந்தா கூட்டத்துக்கு கூப்பிட்றாங்க. இது வந்து ஏற்பாடு பூரா போலீஸ். போலீஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, எல்லா பல நாடுகளில் நீங்கள் வந்து மெக்சிகோவில் எடுத்துட்டாலும் எங்கே எடுத்தாலும் போலீஸ் தான் வளர்த்து விடும். ஒரு திரு ஒரு ஒரு டான் வந்து வளர்றான்னா பேசிக்காக போலீஸோட உதவி இல்லாமல் ஒருத்தன் வளர முடியாது.
ம்.
கடைசியில் போலீஸே முடிச்சிடும், அது வேறு. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கூட இருக்கவங்களுக்குள்ளேயே சண்டை இழுத்து ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட விட்டு சாக விட்டுருவாங்க.
கதைய முடிச்சு பில்லா படத்துல கூட லைட்டா வரும்.
பில்லா கதையும் அதுதானே. அப்புறம் பெண்டாங்காலியிலேருந்து எடுத்தது தான்.
ஆமா.
கேங்ஸ்டர் மீட்டிங் போடுறாங்க கேஎல்ல, ஒரு ரகசிய இடத்துல போட்டால் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஃபுல் சரக்கு எல்லாம் போடுறாங்க. காளி வருவாரான்னா வருவார். பெருந்தலைகள் ஒரு ஏழு எட்டு தலைகள் வருது, எல்லாமே கேஎல்ல பெரிய டான். ஒரு ஒருத்தன் வந்து அந்த பக்கம் சவுத்து நார்த்து வச்சுட்டு ஃபுல் தாதாக்கெல்லாம் அங்கே வராங்க. வந்து இறங்குனா காளிகிட்ட பேச்சுவார்த்தை நடக்குது, இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலான்னு. நீங்கள் இதில் படத்தெல்லாம் தனுஷ் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களே, இதே மாதிரி தான்
காக்கிநாடா உந்து, பாவாடை நாடா எந்து.
என்னதுன்ற மாதிரி இவங்க எல்லாம் பேசுகிறாங்க.
ம்.
இந்த ஒரு படத்தில் கூட தனுஷ் உட்காந்துருப்பார், எல்லாம் பொடி அவன்கிட்டலாம் நாங்கள் வந்து பேச மாட்டோம், இந்த மாதிரிலாம் நடக்குது.
ம். ம்.
இதெல்லாம் அந்த படத்துலேருந்து அடித்தது தான். இது காளியோட ரியல் பெண்டாங்காளி ரியல் லைஃப்லேருந்து அடித்தது தான். இது பூரா இவங்க பண்ணுற படம் பூராமே அதில் ரியல் சம்பவங்கள் தான். அப்படின்னு டப்புன்னு என்ன பண்ணுறாப்புல காளி பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, சரக்கு அடிக்கிறாங்க. டப்புன்னு துப்பாக்கி எடுத்துட்டு நாலு தலையை போட்டுறாப்புல, நாலு கேங்ஸ்டர் தலைவன்களே போட்டுறாப்புல. Number one, number two, number three, number four, நாலு கேங் லீடரையும் ஒரே நேரத்தில் முடிச்சிடறாங்க. முடிச்சுட்டு எஸ்கேப். இது வந்து பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி மலேசியாவில் பயங்கர பிரச்சனை. கேங் வாரு, தலைவன் இல்லாமல் தலையெல்லாம் முண்டமாயிடுறாங்க அடியாட்கள்லாம். அப்புறம் சில பேர் வந்துட்டு சரண்டர் ஆகிறாங்க. போலீஸுக்கு ரொம்ப ஹாப்பி, நாலு பேரை ஒரே நேரத்தில் முடிச்சிட்டாங்க காலி, நம்ம முடிக்க முடியாது, அவங்களுக்குள்ளே நடந்த சண்டையில் நாலு பேரை முடிச்சிட்டா அடுத்து காலியை நம்ம முடிச்சிடுறோம்னு பிளான் போடுறாங்க. அங்கே தான் காளிக்கு செக்க வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்கு அப்புறம் காளியோட ஆட்டம் வந்து பத்து வருஷம். பத்து வருஷம்னா எல்லாத்தையும் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் அனுபவிக்கிறான்.
பீக்கில் அடிச்சு மன்னர்கள் கூட அனுபவிக்காது. பணம், புகழ், வெற்றி, பெண், சரக்கு, போதை எல்லாத்தையும் எல்லாத்தையும் அனுபவிக்க எல்லாத்தையும் அனுபவிச்சு பீக்கில் அசைக்க முடியாதுன்னே ரொம்ப மண்டை திரும்ப திமிராயிரு.
மது மாது சூது எல்லாம்
திமிரானோடனே போலீஸில் பார்த்தாங்க, காளியால் நாலு கேங்ஸ்டர் செத்து போயிட்டான், தலைவன் செத்துட்டான். இப்போ காளியை முடிச்சிட்டோம்னா டோட்டலாக எல்லாம் அமைதியாயிரும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சுட்டு பிடிச்சிருவோம்னு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணோடனே ஒரு ஜமால் கான் அப்படின்னு ஒரு அதிகாரி, அவன் வந்து மலை மலை காவல்துறை அதிகாரி, அவர் தலைமையில் டீம் அமைக்கிறாங்க. இதில் போட்டுருங்க, முடிச்சிருங்க காளி அப்படின்னு. அவங்க ஒரு ஒரு நூறு பேர் கொண்ட டீம் உளவு பார்த்து காளியோட மூமெண்ட்ஸ் அது இதெல்லாம் பார்த்து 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 உளவு பிரிவை பார்த்து காளி தலைமறை பிடிக்க முடியல முடியல காளியை நெருக்கிறாங்க. இதே மாதிரி தான் அங்கே வந்து வரதராஜ முதலியாரை நெருக்கினாங்க, ஷூட் அவுட்டில் கொல்லணும்னு சொல்லி.
ம்
அவர் தப்பிச்சு எம்ஜிஆர் பீரியடில் இங்கே வந்துட்டார். எம்ஜிஆரை கூப்பிட்டு வந்து இங்கே அடைக்கலம் கொடுத்துட்டாரு. அதனால் அவரை சுட்டு கொல்லலை, இல்லைன்னா என்கவுண்டரில் போட்டிருப்பாங்க. இதே நிலைமை தான் அதே காலகட்டத்தில் இங்கே வருது பெண்டாங்காலிக்கு தொண்ணூறுகளில். அது வந்து எண்பதுகள், இது தொண்ணூறுகளில் வருது. தொண்ணூற்றி மூணில் நெருக்கிறாங்க, காளி தலைமறைவு பிடிக்கவே முடியல. தலைமறைவாய் அப்படி இருந்தால் கூட ஓரளவுக்கு விட்டுருப்பாங்க. அந்த ஜமால் கானுக்கே ஃபோன் அடித்து, கமிஷனர் மாதிரி அந்த ரேங்கில் அங்கே ஹெட்டு ஃபோன் அடித்து, யோ ஜமால் கான், நான் என்னை பிடிச்சிருவியா நீ, பார்த்துக்கலாயா நீயா நான் உன்னை போடுறேன்னா இல்லையான்னு பாரியா, நீ ஆம்பளையாக இருந்தால் என்னை பிடிச்சிருயான்னு.
அந்த ஸ்பெஷல் டீமோட ஹெட்டு
ஃபோன் கட்டு. ட்ரேஸ் அவுட் பண்ணுறாங்க. ட்ரேஸ் அவுட் பண்ணி பண்ணி அவங்க ஆள் எங்கே இருக்கான் அங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டரில் ஒரு வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர். ஏன்னா நீங்கள் இப்போயும் மலேசியாவில் போனீங்கன்னா குடியிருப்புகள் பூராமே சிங்கிள் பங்களாவாக தான் இருக்கும். நீங்கள் கேஎல் சிட்டியை தவிர வேறு எங்கே எடுத்துட்டீங்கன்னா எண்பது பர்சன்ட் வீடுகள் அவர்கள் வந்து கேரளா ஸ்டைலில் தான் வாழ்வாங்க. தனி வீடாக இருக்கணும், இடம் இருக்கணும், இப்படி தான். இந்த ஒன்றரை சென்டில் வீடு கட்டுறது, குருவி கூட்டில் கட்டுறதுலாம் கிடையாது. பதினஞ்சு சென்ட் இருபது சென்டில் ஒரு வீடு இருக்கும், கீழே உள்ளுக்குள்ளேயே மாடி, ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒரு பங்களாவாக இருக்கும் எல்லாமே. இப்பயும் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து என்னென்னா உள்ளே ரெண்டு ஃப்ளோர் உள்ள ஒரு பங்களா மாதிரி இது. இந்த தலைமறைவாக இருக்காங்க. இருக்கும்போது போலீஸ் ட்ரேஸ் அவுட் பண்ணி பார்த்தா அங்கே வந்து கேங்ஸ்டர் ஒருத்தன் ரொம்ப நோன் பர்சன், பொருள் வாங்குறதுக்காக வரான், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறதுக்கு. அது பார்த்தீங்கன்னா போலீஸ் பார்த்துட்டு இவன் வந்து ஏதாச்சே அப்படின்ட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த வீட்டுக்கு போகிறான். இப்போ கதவை சாத்தினாங்க, உள்ளே பூட்டிடுறாங்க. அப்போ காளி இங்கே தான் இருப்பான்னு சொல்லி அங்கங்கே உளவு பிரிவு போலீஸாரை போட்டுறாங்க.
போட்டால் அவங்கள ஃபாலோ பண்ணியே பார்த்தா இந்த வீட்டில் ஒரு இருபது பேருக்கு மேலே இருப்பாங்க போல். ஒருத்தனா வர்றான் போகிறான், பைய தூக்கிட்டு போகிறாங்க வர்றாங்க. அப்படி பார்த்தா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்த்தா இங்கே தான் bentong kali இருக்கான்றதை ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. பண்ண உடனே ஒரு நாள் நாள் குறிச்சிட்றாங்க, bentong kali இங்கே தான் இருக்கார், முடிச்சிடணும்னு சொல்லி போலீஸ் வச்சு சரௌண்ட் பண்ணுறாங்க. ஒரு எழுபது போலீஸ், எழுபதுக்கு மேற்பட்ட போலீஸ் வந்து அங்கங்கே போய் போட்டு இந்த ஒற்றைக்கண் சிவராஜனை பிடிச்சாங்கல்ல அந்த மாதிரி கமாண்டோஸ் போட்டு எல்லாம் ஏகே ஃபார்ட்டி செவனோட நெருங்கி போய் கதவை பார்த்தா லாக்குடு, உடைக்கிறாங்க. உடைச்சா உள்ளேருந்து சர மாதிரி துப்பாக்கி சூடு. இவங்க அடிக்க அடிச்சு போலீஸு அவங்க சுட இவங்க சுடன்னு போட்டு இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் டக்கு டக்குன்னு தூக்குறாங்க. தூக்குனா அவன் சுட்டு இப்போ எல்லாருமே துப்பாக்கி சூடு அடிக்கிறதுல அவன் கால் ஐயோ அப்பானாலும் சண்டை நடக்கும்ல அந்த மாதிரி நடக்குன்னு எல்லாம் ரத்த வெள்ளத்தில் கிடக்காங்க. உள்ளே போகிறாங்க, ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறாங்க, செகண்ட் ஃப்ளோர் போனால் அதே மாதிரி. இப்போ நீங்கள் பின்லாடன் கேஸ்லேயும் அதே தான்.
ம்.
போய் மாடியில் போய் பார்த்தா பின்லாடன் அங்கேருந்து சுடுற சத்தம் கேட்கும், அப்புறம் சூசைட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி bentong kali போனோன்னே bentong kali டப்புன்னு செகண்ட் ஃப்ளோரில் போய் போலீஸ் அடித்தோடனே துப்பாக்கி எடுத்து சுடுறாப்புல. அடித்து சல்லடையாக காலி பண்ணுறாங்க. நேருக்கு நேராக சுடுறாப்புல. போலீஸு சுடுது, சுட்டா அடித்து பீஸ் பீஸாக ஆக்கிறாங்க. சல்லடையாக அடித்து காலி பண்ணிடுறாங்க. bentong kali காலியான உடனே எல்லாருமே சரண்டர் ஆயிடுறாங்க. எல்லாத்தையும் அள்ளி தூக்கிட்டு போட்டு ஒரு ஏழு எட்டு பேர் செத்து போயிட்டாங்க. ஆறு பேர் நினைக்கிறேன். மீதி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி ஒரு பதினேழு பதினெட்டு பேர் அரெஸ்ட் பண்ணி எல்லாம் க தொடையில் காயம், வயிற்றுல காயம், குண்டு காயம் போட்டு எல்லாம் அதோட பெண்டாங்காலியோட கதையை முடிச்சிடுறாங்க.
ம்.
bentong kali முடித்ததுக்கப்புறம் கேங்ஸ்டரில் அடுத்தடுத்து one number one two three ஃபோரில் வேறு வேறு தலைவன்கள் உருவாகி இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் இப்போ ரொம்ப அடங்கியிருக்கு.
ஒரு மீன் கன்னு இதெல்லாம் யூஸ் பண்ணுற லெவலில் ஒரு அட்டூழியமாக இல்லை.
இருக்குது, கன்னெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து முழுக்க முழுக்க இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியான கட்ட பஞ்சாயத்துகள், மிரட்டல்கள், துப்பாக்கிகள் இதெல்லாம் இல்லை.
காவல்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க எல்லாருமே, கண்காணிப்பில். அந்த மாதிரி bentong kali மாதிரியான ஒரு பெரிய ஒரு காவல்துறை மிரட்டுற அளவுக்கான ஒரு அதிகாரம் யாருக்கும் இல்லை.
அது யாரும் யாரையும் உருவாக விடலை. அதுக்கப்புறம் நவீன காலங்கள் வந்துருச்சு. அவன் வேறு வேறு தொழிலை பார்க்க போயிட்டான். நிறையா கேங்ஸ்டர்ஸில் நிறையா வரல. அதையும் போய் தாய்லாந்தில் துப்பாக்கி கடத்துறது அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க ஒரு குரூப்பு. தா தாய்லாந்து பார்டர் இருக்குது, அலார் சிட்டார்னு ஒரு ஊர், கெடா மா மாகாணம், கடாரம்னு சொல்கிறோம்ல, கடாரம் கொண்டான் இந்த மாதிரி கெடா அப்படின்றது அது ஒரு மாகாணம், மாநிலம் மாதிரி.
ம்.
இந்த கெடா மாநிலத்தில் உள்ளது தான் அலார் சிட்டார். அலார் சிட்டாருக்கு பக்கத்தில் தான் தாய்லாந்து பார்டரு. ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம மலேசியன்ஸுக்கு வந்து ஈஸியாக விசா கொடுத்தோம். போனோடனே நம்ம அடுத்த ஊருக்கு போகிற மாதிரி ஒரு பாஸ் என்ட்ரியை போட்டு கொடுத்துருவோம், டோல்கேட் மாதிரி ஃப்ரீ விசா அவங்களுக்கு மலேசியன்ஸு.
ம். ம்.
அதனால் அங்கே போகிறது, துப்பாக்கிகளை வந்து தனித்தனியாக கடத்திட்டு வர்றது, ஒருத்தர் குழாயை எடுத்துகிட்டு வர்றது, ஒருத்தர் இதை எடுத்துகிட்டு வர்றது, இப்படி கடத்திட்டு வந்து இங்கே அசம்பிள் பண்ணுறது, போதைப் பொருள் அங்கேருந்து கடத்திட்டு வர்றது, இதெல்லாம் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குது இன்னும். ஆனால் சொற்ப அளவில் நடந்தது, பெரிய அளவில் கட்டுப்படுத்தப்பட்டுருச்சு. ஆனால் பெண்டாக்காளிலாம் அந்த அறுபதுகளில் பிறந்து எழுபது எண்பது எண்பதுகளில் பெரிய ரவுடியா, எண்பது அதாவது பெண்டாக்காளி அறுபதில் பிறந்தா கூட எண்பதுகளில் பீக்கில் இருக்காப்புல. எண்பத்தி நாலுலேருந்து தொண்ணூற்றி நாலு வரைக்கும்னு வச்சுங்களேன்.
பத்து வருஷம் நான் தான் நான் தான் இனிமேல் இங்கே ரங்கராய சக்திவேலா.
இருபத்தி ரெண்டு, ஆமாம் இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
இறுதியில் எதில் எடுத்தாங்களோ அதில் தான் அவங்களுக்கு முடிவுங்கிற மாதிரி அதிலே இறந்து போயிட்டாங்க. பட் மலேசியாவை உழுக்குன இந்த ஒரு டான். இப்போ அடுத்த டான்கள் யாராவது இருக்காங்களா இன்னும்?
நிறையா சீ சீன டான்கள் இருக்காங்க. அது கூட ஒருத்தர் சொன்னார், ஒரு கதையாக சொன்னார்.
ஓ
பெண்டாங்காலி கதை வந்து அங்கே எல்லாருக்குமே தெரியும்.
ஓ மலேசியாவில் இருந்தவங்களுக்கு
மலேசியாவில் இருக்கவங்களுக்கு, இப்போ இளைஞர்களுக்கு எல்லாமே பெண்டாங்காலியை பற்றி நல்லா தெரியும். அது இன்னும் பேசப்படக்கூடிய, எப்படி வரதராஜ முதலியாரை பற்றி இப்போ தொண்ணூறுகள் வரைக்கும் பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ உள்ள டூ கே கிட்ஸுக்கு தெரியாது. அதே மாதிரி இப்போ இவர் தா இவர் தாவூத் இப்ராஹிமாக இருந்தாலும் சரி, இதை பற்றி வந்து எண்பதுகள்லாம் ஒரு கதையாக பேசிகிட்டு இருப்பாங்க.
தா தாவூத் இப்ராஹிம், ஹாஜி மஸ்தான் எல்லாரை பற்றி,
எண்பது தொண்ணூறுகள்லாம் ஒரு பரபரப்பான கதையாக இருந்தது. இப்போ அது மறைந்து விட்டது. இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு அது தெரியாது. ஸோ அதே மாதிரி பெண்டாங்காலியை பற்றி இன்றைக்கும் மலேசியாவில் பொழுது போகலன்னா பெண்டாங்காலியோட கதையை எடுத்து பேசுவாங்க.
பென்டாங்காலின்னு காளி பற்றி, காளி பண்ண கலவரங்கள் பற்றின்னு பல விஷயங்கள் சொன்னீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு டானை பற்றி பேசுவோம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.